இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிருக்கிறது வந்து ஒரு மிக்சடு சட்னின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்திங்கன்னா நிலக்கடலை பருப்பு, vegetable, கேரட்டு, பீர்க்கங்காய் இதெல்லாம் வச்சு நம்ம சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற மாதிரி நீங்கள் அந்த மெத்தடில் அரைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பர் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீக்கங்காய் சின்ன சைஸு, ஒரு கேரட்டு, தக்காளி ஒரு ரெண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று, பூண்டு ஒரு நாலு பல், வரமிளகாய் ஒரு ரெண்டு மூணு காரத்துக்கு. இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா சோம்பு, ஜீரகம், மல்லி இதெல்லாம் வந்து அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நிலக்கடலை பருப்பு வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு மூணு கொத்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மெத்தடில் வறுக்கிறப்ப அந்த சட்னியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து சோம்பு, ஜீரகம், மல்லி இதெல்லாம் நம்ம எண்ணெயிலே வறுத்துக்கலாம். இப்படி வறுக்கிறப்ப தான் வந்து அந்த நல்லா வாசனையோடு அந்த சட்னி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து காய் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம அரைச்சி கொடுக்குறப்ப வந்து கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம டிஃபன் ஐட்டத்துக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க நிலக்கடலை பருப்பையும் ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதில் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தோம்னா போதும். கொஞ்சம் பொரிஞ்சு வர்ற மாதிரி வர்றப்ப நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பூண்டு, மிளகாய் இதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன், இல்லைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்து ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வதக்குறப்ப நல்லா வதங்கி வந்துடும். அதே சமயம் நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம், பெருசாக இருந்தால் ஒன்று போதும். நீங்கள் இதை டிஃபன் ஐட்டத்துக்குன்னா நம்மளுக்கு வந்து புளிப்பு இந்த டேஸ்ட்டே போதும். சாதத்துக்கு இது சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் புளி மட்டும் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொத்து நான் சேர்த்துருக்கிறேன். நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துறது உடம்புக்கு நல்லது. நம்ம நேரடியாக எதுவும் சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி நம்ம வதக்கி அரைக்கிறதுல வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்துட்டோம்னா நல்லா நல்லது உடம்புக்கு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டையும் பீர்க்கங்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து பீர்க்கங்காய் தனியாக சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிற ரெசிபி இருக்குது. சட்னி ரெசிபீஸில் லிங்க்கு கீழே கொடுக்குறேன். நீங்கள் எல்லா விதமான சட்னி ரெசிபீஸும் இருக்குது. விருப்பப்பட்டது நீங்கள் பாருங்கள். நம்ம காய் சாப்பிடாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வதக்கி அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு இதில் காய் சேர்த்துருக்கிறதே தெரியாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைக்கணும். உப்பு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம சேனலை எங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோக்கெல்லாம் உடனே உடனே வரும். நாங்கள் மேலும் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.